ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், பலாப்பழத்தை வச்சுதான் பலாப்பழத்தை திங்கிடும்.
ஹாய் ஹலோ மக்களே, welcome back to our channel. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு 4 கிலோ வரும் பலாப்பழம். அது பார்த்தீங்கன்னா இன்றைக்கி பூரி சாப்பிட போகிறோம். அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பலாப்பழம் ஒரு அருவா ஒன்று, அப்புறம் கொஞ்சம் எண்ணெய் கையில் ஒட்டக்கூடாதுன்னு
கொஞ்சம் கத்தி கத்தி,
சின்னதாக ஒரு கத்தி. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
அப்புறம் ஒரு
ஆ இந்தரவா மாட்டேன்.
பலாப்பழம் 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 பலாப்பழம்.
என்னங்க இரு இரு, இது மாதிரி இது பண்ணிடுமா? இரு
பொழந்தா பொழக்க முடியாது தம்பி. நீட் அந்த பக்கம்.
இரு இரு, இன்னும் கொஞ்சம் கிழிச்சுக்கலாம். இருவான்.
இங்கிட்ட அழுத்தாத அழுத்தாத, மேல அந்த தோலை மட்டும் அதுல அப்புறம் சொடெல்லாம் அடிபடுது பாரு.
இதுக்குள்ள இங்க எதுவும் பண்ணாதடா.
தோலை மட்டும் கட் பண்ணு.
ஓகே ஓகே ஓகே
இங்கிட்டு போ, இங்கிட்டு போ. அழுத்தாத தம்பி, சொடெல்லாம் கட்டாத பாரா.
அழுத்தணும். லைட்டாக தான் இதாவது.
போதும் போதும் போதும்.
நவர மாட்டேன் நவர மாட்டேன். தம்பி
வீடியோலாம் பாக்குறவங்க அப்படியே கையாலே கீச்சல்.
மக்களே கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கு.
இதேடா அஞ்சு எப்படி கொண்டு வந்திருக்கிறா?
ஓ இது என்னது மூளை கிராஸாக போயிடுச்சா? இருவான் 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 இருவான், வெட்டிடுவான் இருவான்.
வரல.
வந்துடும் வந்துடும் வந்துடும், நான் வெட்டுறேன் இருவான். மக்களே எனக்கு ஆத்திரம் தீரல, இதை இன்னைக்கு விடுறதா இல்லை.
கண்ணா வெட்டுற பாரு.
எங்க இருக்கு?
இப்படி இந்த கிராஸ்ல விட்டு எப்படி?
இதுலயே போட்டுருவா?
அப்படி போடு.
ஃபர்ஸ்ட் ஒன்னாடு ஓகேவா?
போதும். ரெண்டு இல்லை, எங்க தீர்த்தாடு.
அப்படியே அழுத்தம் அழுத்தம். அந்த அந்த அதை
நான் தான் எடுத்தேன்.
அவ்வளோதான்.
இரு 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 இரு.
கிழிச்சாச்சு விடு, கிழிச்சாச்சு விடு, கிழிச்சாச்சு விடு.
மாட்டேன் நவுறு மாட்டேன்.
இரு இரு.
இங்க வா.
மேடம் ருசி இல்ல.
நான் அப்படியே சொன்னல.
இரு தரேன், அரிஞ்சு தரேன். இந்த இதே பாலே இல்லை பாரு இதுல.
எப்படி பண்ண
இது முன்னாடியே பிச்சு போட்டாங்க போல இருக்கு. காத்துல கீத்துல முழுந்து பிச்சு என்னமோ. ஏது யாரு கொண்டது என்ன ஒரு ஆளு
என்ன விடுறதெல்லாம்
சுத்தமல்லி
காத்துல கீத்துல விழுந்து
சுத்தமல்லி.
இங்க பாரு, இதெல்லாம் பாரு, இதே இல்லை பாரு.
இங்கெல்லாம் செயற்கை முறையில் பழுக்க வச்சிருக்காங்க போல இருக்கு. இங்க பாருங்க. ஆ. விளாசோல வாசம் இல்லை. அதெல்லாம் ஊர் விளாசல் காட்டிக்கிறாங்க. எப்படி இருக்கானே? அதான். ஏய்! கீழே இறங்குப்பா. ம், சூப்பர். சரி, எடு.
செம்மையா இருக்கு.
கீழே இறங்க. அப்புறம் தொலை எடுக்கணுமா வேணாமா? கீழே இறங்கு, எடுக்கிறேன்.
பெலா கொட்டை.
தொலை.
பெலா சொலை. என்ன கொட்டையும் ஒன்னாவே போடுறீங்க? என்னப்பா கொட்டையும் ஒன்னாவே போடுறீங்க?
கிடக்கட்டும் விடு.
ஏன்னா கொட்டையை எடுத்து எடுத்து போடுறாங்க.
அதெல்லாம் எடுக்க வேணாம், விடுமா. ஏன் இந்த இதெல்லாம் எடுத்து போடுற? இந்த இதெல்லாம் எடுத்துரு. எல்லாத்தையும் போடுமா. இந்தா.
இப்படியே போடுறது.
ம், சரி.
இதை அப்பா நான் கறி திங்கிற மாதிரி இழுத்து திங்கிறேன்.
தேங்காய் எண்ணெய் வேற வச்சிருக்கீங்க. ம், தேங்காய் எண்ணெய் வேற வச்சிருக்கீங்க. வாங்க.
நேரம் விழுந்துருப்பேன்.
எல்லாரும் வீடியோ வாங்கிட்டு நான் சொல்லுவேன். காலை வச்சு இல்லை ஏடா அப்புறம்.
வீடியோவில் சவுண்டே கூடாது.
இந்தா.
நான் இப்படி காட்டுறேன்.
மேலே போ, மேலே போ. ம். ம்.
ம்.
ம்.
ஓ, வெலா கொட்டை.
நானும் வந்துட்டேனே.
தம்பி.
ம்.
இங்கே நாடு.
ஜாலியாக தான் இருக்கு.
சோ.
இது என்ன கையில வைக்கிறது வீடியோ எடுத்தீங்களா?
அப்பா, முதுகு வலி கண்டு போச்சுப்பா. ஏய், என்ன நான் 3 கிலோ 4 கிலோ வர மாட்டிருக்கு. 3 கிலோ வருமா?
இப்போ ஓவரா பிஸ்தா விட்டுதுப்பா.
5 கிலோ வரும்னு சொன்னால் கடைசியில் பார்த்தா 3 கிலோ தான் வந்திருக்கு.
அப்பா பாருங்க, 300 ரூபாய்க்கு வாங்கிட்டு வந்தோம் அந்த காயை.
ரெடியா?
300 ரூபாய்க்கு வாங்கிட்டு வந்து 3 கிலோ 4 கிலோ சொல்ல வரோம்னா அந்த 2 கிலோ விட வராது போல் இருக்கு. இருந்தாலும் பரவாயில்ல, பழம் நல்லா டேஸ்டா இருக்கு.
பழம் பெருசாக இல்லைனாலும் கொட்டை பெருசாக இருக்குது.